கார்த்திகை தீபம் என்றால் என்ன? திருவண்ணாமலையின் அம்சங்கள், உண்மையான கடவுள் என்பவர் யார்? அதை பத்தி தான் இந்த வீடியோ நம்ம தெள்ள தெளிவா பார்க்க போறோம். அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்தா மட்டும் தான் உங்களுக்கு ஃபுல்லா புரியும். அதுக்கு மேல நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் தொட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் தொட்டு வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வாழடி வாழ்க்கை மகாகுரு அகத்தியர் திருவடிகள் போற்றி. வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சிவபால மணிகண்டன் பேசுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மூணு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பேச போறோம். ஃபர்ஸ்ட் ஒன்று, கடவுள் என்பவர் யார் அப்படின்னு பார்க்க போறோம். இப்ப நிறைய பேருக்கு இங்க என்ன டவுட்னு பாத்தீங்கன்னா, கடவுள் இருக்காதா இல்லையா அப்படின்றது மிகப்பெரிய டவுட்டா இருக்கு. என்ன பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, கடவுள் இருக்காது. ஓகேவா? இப்ப நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்க. இப்போ ஆசிரியரும் மாணவனும் இருக்காங்க. இப்ப அந்த ஆசிரியர் வந்து கடவுள் இல்லைன்னு சொல்றாரு, அந்த மாணவன் வந்து கடவுள் இருக்காது அப்படின்னு சொல்றாரு. இப்ப அந்த ஆசிரியர் வந்து கேட்கிறாரு, எனக்கு ஒரு சான்று இன்னைக்கு கொடு, நான் கடவுள் இருக்காது நம்புறேன் அப்படின்னு சொல்றாரு. இப்ப அந்த மாணவன் சொல்றாரு, ஆசிரியர் உங்களுக்கு மூளை இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு அந்த ஆசிரியர் சொல்றாரு, எனக்கு மூளை இருக்கு அப்படின்றாரு. அப்ப அந்த மாணவன் சொல்றா, உங்க மூளையை எடுத்து வெளியே காட்டுங்க அப்படின்றாரு. மூளை எப்படி காட்ட முடியும்? அதே மாதிரிதான் கடவுள் இருக்கா இல்லைன்னு கேட்டா கடவுள் இருக்கா. அப்ப கடவுளை காட்டுறது ரொம்ப அபூர்வமானது. அந்த கடவுளை உணர்ந்தா மட்டும்தான் கடவுள் இருக்கான்னு நம்ப முடியும். கடவுள் வந்து அவர் பயங்கர பிரம்மாண்டமான சக்தி. அந்த பயங்கர பிரபஞ்சத்தை ஆளக்கூடிய கடவுள் அவரு. அவர் எப்படி நம்ம கண்ணுக்கு தெரிவாரு? அவரை நம்ம யோகம் தியானம் மூலியமா தான் அவரை பார்க்க முடியும். ஓகேவா? நம்ம நினைச்சோன்னே அது ஒன்றும் சாதாரண ஆள் கிடையாது. அவர் மிகப்பெரிய இந்த அகில பிரபஞ்சத்தையே ஆள்றவர். அவர் எப்படி நம்ம சாதாரண கண்ணு தெரியாது? அவரை நம்ம தவத்தின் மூலியமா தான் கடவுளை அறிய முடியும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால கடவுள் இருக்காது. கடவுள் இல்லைன்னு சொல்லாதீங்க, கடவுள் கண்டிப்பா இருக்காது. நீங்க கடவுள் இல்லைன்னு உணர்ந்தாலும் மத்தவங்களோட கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லாதீங்க. கடவுள் உண்மையில இருக்காது. அவரை நேரம் சாதாரணமா நம்ம பார்க்க முடியாது. நம்மளோட இந்த கண்களால பார்க்க முடியாது. நம்மளோட ஞான கண்களால மட்டும்தான் அவரை பார்க்க முடியும். அதனால கடவுளை தியான வழிபாட்டு நல்லா எப்பவுமே கடவுளை நினைச்சுக்கிட்டே இருந்தாதான் அவரை பார்க்க முடியும். அதனால கடவுள் இருக்காது நம்பாதீங்க. கடவுள் இருக்காது. ஓகேவா? நம்பிக்கை வந்து இருக்கக்கூடாது. உங்களுக்கு கை இருக்கா இல்ல கை இருக்குன்னு நம்புறீங்களான்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க? கை இருக்குன்னு தானே சொல்வீங்க. அந்த மாதிரிதான் கடவுள் இருக்காதா இல்ல கடவுள் இருக்காது நம்புறீங்கன்னு கேட்டா கடவுள் இருக்காது அப்படின்னு நீங்க உறுதியா இருக்கணும். ஓகேவா? கடவுள் கண்டிப்பா இருக்காது. கடவுள் நமக்குள்ளதான் இருக்காது. அதை ஞாபகம் வச்சுக்கணும். இன்னொன்னு பாத்தீங்கன்னா, கடவுள்னா யாரு, நீங்க உண்மையான கடவுள் யாருன்னு கேட்டீங்கன்னா அடுத்தவங்களுக்கு உதவுறவங்க தான். கஷ்டப்படுறவங்களுக்கு உதவணும், எல்லாத்துக்கும் உதவணும். யாரெல்லாம் பாரபட்சம் பார்க்காம எல்லாத்துக்கும் உதவுறாங்களோ அவங்கதான் மிகப்பெரிய கடவுள்னு நான் சொல்லுவேன்.
ஓகேவா? எல்லாத்துக்கும் அதனால் உதவுங்க. ரெண்டாவது, கார்த்திகை தீபம் என்றால் என்னன்னு பாத்தீங்கன்னா, இது பொதுவா எல்லாரும் தெரிஞ்ச விஷயம் தான். இருந்தாலும் நான் ஒரு வாட்டி சொல்லிடுறேன். இப்ப பிரம்மதேவருக்கும் விஷ்ணு பகவானுக்கும் யார் பெரியவர்ன்ற ஒரு குழப்பம் ஏற்பட்டப்ப நம்ம சிவபெருமான் வந்து ஒரு ஜோதி பிளம்பா தோன்றியதுனால இந்த கார்த்திகை தீபம் கொண்டாடப்படுகிறது என்று சொல்றாங்க. இது ஒரு விஷயம். அடுத்து ரெண்டாவது என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம கார்த்திகேயன் இருக்காரு, அதாவது நம்ம முருகனை வளர்த்து கார்த்திகை பெண்களை சிறப்பிக்கும் விதமாக இந்த கார்த்திகை தீபம் கொண்டாடப்படுகிறது என்று சொல்றாங்க. அடுத்து மூணாவது என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம பார்வதி அன்னையார் வந்து சிவபெருமானை நோக்கி தவம் இருந்து சிவனோட பாதியான நாளும் இந்த திருக்கார்த்திகை அன்னைக்கு, அதனாலதான் இந்த கார்த்திகை தீபம் கொண்டாடப்படுகிறது என்ற இந்த மூணு விதமா சொல்றாங்க. இப்போ வந்து இந்த கார்த்திகை தீபம் அன்னைக்கு எல்லா வீட்லயும் விளக்கேத்தி சாமி கும்பிடுறது ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம வீட்டுல விளக்கேத்தி, வீடு ஃபுல்லா விளக்கேத்தி, அங்க இங்க வாசல்ல, வீட்டுல, அங்க இங்க சாமி ரூம்ல, கிச்சன்ல, அந்த மாதிரி எல்லா இடத்துலயும் ஒரு சின்ன அகல் விளக்க வச்சு மண் விளக்குல நல்லெண்ணெய் ஊத்தி அதுல பஞ்சு திரியை வச்சு விளக்கேத்தி சாமி கும்பிடுறது வழிபாடா வந்துக்கிட்டு இருக்கு. இது அந்த காலத்துல என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ இந்த சீசன் கார்த்திகை வந்து மழை ரொம்ப மழை பெஞ்சு இந்த மாதிரி இருக்கும்ல, அப்ப வந்து அங்க இங்க தண்ணி தேங்கி அதுல இங்க கொசுக்கள் பூச்சிகள் அந்த மாதிரி உருவாகி கொடி நோய்கள்லாம் வருமா. அப்போ வந்து இந்த எண்ணெய் அதாவது பஞ்ச எண்ணெய்ன்னு சொல்லுவாங்க, அந்த எண்ணெய்களை பயன்படுத்தி விளக்கேற்றிக்கிட்டு வீடு அங்கங்கே ஜோதியாக காணப்படுறதுனால இந்த பூச்சிகள் கொசுக்களோட தொல்லை கம்மியாகி நோய் இல்லாம வாழ்ந்தாங்க. இது ஒரு கருத்து, புராண கருத்து சொல்லப்படுகிறது. இந்த மாதிரிதான். அதே மாதிரி கார்த்திகை தீபம்னாலே திருவண்ணாமலையில நம்ம மலையில இருக்கக்கூடிய ஜோதியை ஏற்றி கொண்டாடப்படுறதுனால கார்த்திகை தீபம் கொண்டாடப்படுகிறது என்று சொல்றோம். இது வந்து திருவண்ணாமலையில ரொம்ப சிறப்பா நடக்கக்கூடியதுனால இந்த கார்த்திகை தீபத்தை நம்ம ரொம்ப சிறப்பா கொண்டாடப்படுகிறோம். இது வந்து ரொம்ப உண்மையான விஷயம் தான். இப்ப மூணாவது என்னன்னு பாத்தீங்கன்னா, திருவண்ணாமலையை பத்தி தான் பார்க்க போறோம். இப்ப அண்ணு என்றால் அணுகுதல் அர்த்தம், அண்ணா என்றால் அணுகவே முடியாது என்று அர்த்தம். இப்ப அணுகவே முடியாதுன்னா என்னது? தீயை நோக்கி யாருமே அணுக முடியாதுன்றதுதான் உண்மையான அர்த்தம். அதனாலதான் இங்க திருவண்ணாமலை என்ற பெயரை வச்சிருக்காங்க, புரியுதா? இப்போ வந்து இந்த திருவண்ணாமலை வந்து மிகப்பெரிய ஸ்தலம். இந்த ஸ்தலத்துல 108 லிங்கங்கள் மலையை சுத்தி இருக்கக்கூடியது. இப்ப நம்ம இந்த சிவபெருமானை நினைச்சாலே, அண்ணாமலையாரை நினைச்சாலே நமக்கு முத்தி வந்ததுன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு புராண கருத்து, இது வந்து உண்மையும் கூட. நம்ம வந்து மித்த எங்கேயும் போய் வணங்கணும்னு சொல்லுவாங்க, ஆனா திருவண்ணாமலை ஸ்தலத்தை நினைச்சாலே நமக்கு முத்தி கிடைச்சதுன்னு சொல்லுவாங்க. இது வந்து ரொம்ப உண்மையான விஷயம், ஓகேவா? அதே மாதிரி பௌர்ணமி அன்னைக்கு திருவண்ணாமலை சுத்தி கிரிவலம் வந்து தொடர்ந்து நடந்து வந்துகிட்டு இருக்கு. அந்த மாதிரி நடக்கிறதுனால நமக்கு எல்லா சிறப்புகளும் நடைபெறும்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப உண்மையான விஷயம் தான். அடுத்து என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம திருவண்ணாமலை அண்ணாமலையாரை நினைச்சாலே எல்லா பாவமும் போய் நம்ம முக்தி அடையலாம்னு சொல்லுவாங்க. இது வந்து ரொம்ப உண்மையான விஷயம் தான். அதனால தொடர்ந்து நம்ம வீட்டுல இருந்தே அண்ணாமலை நினைக்க பாருங்க. எல்லா பிரச்சனையும் எல்லா கஷ்டத்தையும் இன்னையோட போயிடுச்சு. திருக்கார்த்திகை தீபம் அன்னைக்கு அந்த தீபத்தை ஏற்றி நமக்குள்ள இருக்க எல்லா கெட்ட சக்தியும் எரிச்சிட்டு நம்ம அப்படியே நல்ல விதமா எப்பயுமே நல்லவன் மனுஷனா இருக்கணும்னு வேண்டி எல்லாத்தையும் சிறப்பா ஆரம்பிங்க. எல்லாமே நன்மையா நடக்கும். அதனால எல்லாத்துக்கும் இனிய திருக்கார்த்திகை திருநாள் வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க.